என்ன ரெண்டு கண்டிஷன் சொல்லு?
கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் வேலைக்கு போகணும்.
ரைட், எப்படியோ எனக்கு நீ வேணும்.
ஆனா என் குடும்பத்துக்கு நான் வேணும். என் தம்பிங்க தலையெடுக்கிற வரைக்கும் நான் தான் அவங்கள காப்பாத்தணும். என் சம்பளத்தை அவங்களுக்கு அனுப்பணும். அதுக்கு நீங்க சம்மதிக்கணும்.
Double right. உன் குடும்பத்துக்கு நீ பொறுப்பு, நம்ம குடும்பத்துக்கு நான் பொறுப்பு. அப்புறம் என்ன?
வார்த்தை தவற மாட்டீங்களே?
வணக்கம்மா, நான் தான் முத்துராமலிங்கம், இந்த முட்டாளுக்கு தகப்பனார்.
நான் நந்தினிய கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன்.
அநாகரிகமா இருக்கும், இருந்தாலும் கேக்குறேன். ஏம்மா நீ மன்னிக்கணும், கர்ப்பம் இல்லையே?
என்ன இப்படி கேக்குறாங்க? சுத்த காட்டு மிராண்டித்தனமா.
நான் பிராக்டிக்கலா பேசுறவன். ஒரு முட்டாள பெத்த முட்டாளுங்கிற முறையில சாரோட எதிர்காலத்தை முடிவு பண்ண வேண்டியவன் நான். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்களேன், ஜஸ்ட் 24 ஹவர்ஸ். இப்ப பேசுவோமா? பாயிண்ட் பாயிண்டா பேசுவோம். முத பாயிண்ட், உன்னை காதலிக்கிறதுனால என் பையன் உன் குடும்பத்தையே கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ரெண்டாவது பாயிண்ட், என் ஸ்டேட்டஸுக்கு எனக்கு மருமகளா வரப்போறவ இந்த நர்ஸ் ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு வேலைக்கு போக முடியாது. ஏன்னா நான் பிராக்டிக்கலா பேசுறவன். இத பாருமா, உன் காதலுக்கு என்ன விலைன்னு சொல்லு, அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன். உனக்கு எவ்வளவு பணம் வேணும்? 40,000 போதுமா? இல்ல 50,000 வேணுமா? பணத்து முறையில பேசல, நான் பிராக்டிக்கலா பேசுறேன்.
சார்,
நீங்க வியாபாரம் பேச வந்திருக்கீங்க.
பேரம் பேச எனக்கு நேரம் இல்ல. பட் ஒன் திங் சார், காதல்ங்கிறது நீங்க நினைக்கிற
Look here, don't start lecturing on love. It's gravity, purity, divinity, sublimity and necessity. I carry tuppence for it.
Mister Muthuramalingam, don't try to show off your knowledge of English and your profound vocabulary. I get two hoots. What the hell do you know of true love, huh? Stop behaving like a third-rate father and a fourth-rate villain. Never take Nandini for granted. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு திரும்பின எனக்கு லெட்டர் பாக்ஸ்ல ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது.
திலீபிന്റെ அப்பா எழுதிய லெட்டரோ?
இல்ல, இது ஊர்ல இருந்து வந்த லெட்டர். கழுத்துக்கு கத்தி. கேகே.
அம்மா நந்தினி, உன்னை சரணாகதி அடையறத தவிர எனக்கு வேற வழியே தெரியல. என் புருஷன் கொஞ்சம் சரியில்லைங்கிறது உனக்கு தெரியும். எல்லாம் என் தலையெழுத்து. அவர் வேலை பார்க்கிற இடத்துல 20,000 ரூபாய் பணத்தை கையாடல் பண்ணிட்டாரு. அதுக்கு இன்னொரு அயோக்கியனு கூட்டு அவன் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு சிங்கப்பூருக்கு ஓடி போயிட்டான். இவர் மட்டும் அரெஸ்ட் ஆகி லாக்கப்ல இருக்காரு. அந்த அதிகாரி வீட்டுக்கு போய் எப்படியாவது என் புருஷனை காப்பாத்துங்கன்னு கதறின.
அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டா கேஸ வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிருக்காரு. என்ன செவியோ எது செவியோ, எப்படியாவது என் புருஷனை காப்பாத்து. நீ என் தங்கச்சியா இருந்தாலும் உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேக்குற. என்னையும் என் புருஷனையும் கைவிட்டுடாத. உடனே பணத்தோட வா.
500 1000ன்னா நான் எப்படியாவது புரட்டிடுவேன். 20,000 ரூபாய்க்கு நான் எங்க போவேன், என்ன பண்ணுவேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த நேரத்துல திலீப்போட அப்பா சொன்ன வார்த்தைகள் தான் ஞாபகத்துக்கு வந்தது.
சொல்லு.
உங்க மகனை நான் மறந்துடணும்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா.
அதுக்கு நான் ரெடி சார். உங்க மகனை நான் மறந்துடுறேன் சார்.
நடுவுல என்ன நடந்துச்சு?
ஊர்ல எங்க அக்கா புருஷன் ஆபீஸ் பணத்தை கையாடிட்டாரு. இப்ப ஜெயில இருக்காரு. அவரை விடுவிக்கணும், என் குடும்ப மானத்தை காப்பாத்தணும், எங்க அக்காவை வாழ வைக்கணுங்கிறதுக்காக நான் என் காதல இழக்க துணிஞ்சிட்டேன்.
தெய்வீக காதலையா? சரி, அதை இழக்கிறதுனால உங்க அக்காவை எப்படி காப்பாத்த போற?
உங்க மகனை மறந்துட்டா எவ்வளவு வேணாலும் பணம் தரேன்னு அன்னைக்கு சொன்னீங்க இல்லையா? ஜாஸ்தி வேண்டாம், ஒரு 20,000 ரூபாய் கொடுங்க போதும். அந்த பணத்தை வச்சு எங்க அக்கா புருஷனை மீட்டு கொண்டு வந்துருவேன். இனாம கேட்கல, கடனா தான் கேட்கறேன். பத்திரத்துல வேணா கையெழுத்து போட்டு தரேன். எப்படியாவது அதை கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துறேன். என் தலையை அடகு வச்சாவது கடனை முழுசா அடைச்சிடுறேன். என்ன நீங்க நம்பலாம்.
ஏம்மா 20,000 ரூபாய் கொடு, காதலை வாபஸ் வாங்கிக்கிறேங்கிறியே, பரவாயில்லையா?
இதனால உங்க குடும்ப பிரச்சனையும் தீருது, என் குடும்ப பிரச்சனையும் தீருது. இது ஒரு பேரம், பண்டமாற்று வியாபாரம் தான். ரெண்டு பேருக்குமே லாபம் கிடைக்கிற வியாபாரம். நானும் பிராக்டிக்கலா பேசுறேன்.
இந்த பத்திரத்துல ஒரு கையெழுத்து போடு. நான் பணம் கொடுத்த விஷயம் என் பையனுக்கு தெரிய வேண்டாம்.
நந்தினி வெறும் பத்திரத்துல கையெழுத்து போட்டது. வாங்க வாங்க.
வணக்கம்.
வணக்கம். ஏது இவ்வளவு தூரம் அவுட் ஹவுஸ் வரைக்கும் தேடிட்டு வந்திருக்கீங்க? நான் வாங்கின பணத்துக்கு அதுக்குள்ள வட்டி தரணுமா?
ஆமா,
எவ்வளவு வட்டி தரணும்?
வாழ்க்கை பூரா தரணுமா, அது கேட்கத்தான் வந்திருக்கேன்.
என்ன சார் இது? உங்களுக்கு மீச நரைச்ச அளவுக்கு ஆசை நரைக்கலையா?
நீ கையெழுத்து போட்ட பத்திரத்தை படிச்சு பாரு.
முத்துராமலிங்கம் அவர்களிடமிருந்து ரூபாய் 20,000 கடனாக பெற்றுக்கொண்டேன். அவருடைய மகன் திலீப்பை மணந்து கொள்வதன் மூலம் நான் பட்ட கடனை எல்லாம் திருப்பி அடிக்கிறேன். திலீப்பை மணந்து கொள்ள எனக்கு பரிபூரண சம்மதம்.
கழுத்தை ரெடியா வச்சுக்க, தாலி கட்டிக்க. மூணாந்தர தந்தை நாலாந்தர வில்லன்னியே, அதை இப்போ வாபஸ் வாங்கிக்க மாட்டியா? நீ நல்லா.
உண்மையே பேசுறது நல்ல பழக்கம்தான். ஆனா எல்லா உண்மைகளையும் கணவன் கிட்ட சொல்லணுங்கிறது அவசியம் இல்லைன்னு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். பெரிய ஹரிச்சந்திர பொண்டாட்டி மாதிரி அவங்க அப்பா கிட்ட வாங்கின கடனை பத்தி இவர்கிட்ட ஒரு நாள் சொன்னேன்.
ஏண்டி இத்தனை நாளா என்கிட்ட சொல்லல?
அதான் இப்ப சொல்லிட்டேனே.
8 மாசம் கழிச்சா? அப்போ நீ மேல வச்சிருந்த காதலுக்கு 20,000 ரூபாய் தான் வேலையா? பணத்துக்காக நம்ம காதலியே வேலை பேச துணிஞ்ச நீ இன்னும் பெரிய கஷ்டம் வரும்போது உன்னையே வேலை பேசிக்குவ.
கிணறு வெட்ட பூதம் கிளம்பிடுச்சு. அன்னைக்கு பிடிச்சது என் வாழ்க்கையில கிரகணம். செக்கிங் முடிஞ்சுதா?
இன்னைக்கு உனக்கு சம்பள நாள் இல்ல?
ஆமா.
நந்தினி சிஸ்டருக்கு என்ன சம்பளம்?
என்ன சம்பளம்னு மத்தவங்களை கேக்குறது நாகரிகம் இல்ல.
பையில 150 ரூபாய் தான் இருக்கு, பாக்கி சம்பளம் எங்கடி?
எங்க அப்பாவுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
யாரை கேட்டு அனுப்பிச்ச?
நம்ம ஒப்பந்தமே அதானே. கல்யாணத்துக்கு முன்னால் நான் இதை உங்ககிட்ட சொல்லலையா?
எங்க அப்பா கிட்ட 20,000 ரூபாய் கடன் வாங்கினிய கல்யாணத்துக்கு முன்ன, அதை சொன்னியா? அந்த கடனை எவன்டி அடைப்பான்? சொல்றத கவனமா கேட்டுக்க. உனக்கு மாசம் பிறந்தா சம்பளமா கிடைக்கிற 1268 ரூபாயும் எனக்கு தெரியாது நினைச்சியா? மொத்தமா என்கிட்ட வந்து சேர்ந்தாகணும். அதுல ஒரு நயா பைசா கூட உன் குடும்பத்துக்கு நீ அனுப்பக்கூடாது. ஜாக்கிரதை.
என்னைய நம்பி இருக்கிற அந்த குடும்பம் எப்படி நடக்கும்?
செத்து ஒழியட்டும், I don't care.
அது என்ன நியாயம் சுந்தரி? இவருக்கும் தம்பி தங்கச்சி குடும்பம்னு இவரையே நம்பி இருந்தா அவங்கள வச்சு இவர் காப்பாத்த மாட்டாரா? ஆம்பளைக்கு ஒரு சட்டம், பொம்பளைக்கு ஒரு சட்டமா?
നീ എന്താ ചെയ്തേ?
என்னைய நம்பி இருக்கிற என் குடும்பத்தை நான் காப்பாத்தியே ஆகணும், அட் எனி காஸ்ட்.
நீங்க தானா?
எங்கடி ஊர் சுத்திட்டு வர்ற கொட்டுற மழையில? மணி 11ஆவது. தினம் உனக்கு இதே வேலையா போச்சு. இன்னைக்கு நீ உண்மையை சொல்லல, இதே இடத்துல உன்னை கழுத்து நெச்சு கொண்டு போட்டுருவேன்.
சரி சொல்றேன் கேட்டுக்கங்க. ஹாஸ்பிட்டல்ல நான் வாங்குற சம்பளம் 1268 ரூபாயில ஒரு நயா பைசா கூட ஊருக்கு அனுப்பக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டுட்டீங்க. அதுக்காக என் குடும்பத்தை பட்டினி போட்டு கொல்லவா முடியும்? என்னையே நம்பி இருக்கிற அத்தனை ஜீவன்களும் வயத்த கழுவ நான் சம்பாதிச்சே ஆகணும். அதுக்காக ஹாஸ்பிட்டல் டியூட்டி முடிஞ்ச உடனே சில வீடுகளுக்கு போய் பிரைவேட் நர்ஸா வேலை பாக்குறேன். ஓவர் டைம் அதுல கிடைக்கிற பணத்தை தான் ஊருக்கு அனுப்புறேன்.
உன்னை எப்படி நம்புறது? உன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நீ அந்த தொழிலுக்கு போயிட்டு வரியோ என்னவோ? Oldest profession.
அந்த தொழிலே செய்யலாம் உங்களுக்கு மனைவியா இருக்கிறதுக்கு பதிலா. அது கொஞ்சம் நிம்மதியாவது இருக்கும். அன்னையில இருந்து டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வந்தா தினம் ஒரு புயல் தான். ஒரு நாள் அவர் பிசினஸ் விஷயமா வெளியூர் போயிருந்தாரு. வீட்டுல யாருமே இல்ல. எதுக்காக இப்படி திருட்டுத்தனமா ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க?
உன் திருட்டுத்தனத்தை கண்டுபிடிக்க தாண்டி
என்ன வேவு பார்க்கத்தான் வெளியூர் போறேன்னு போய் சொல்லிட்டு போனீங்களா?
இன்னைக்கு தப்பிச்சுக்கிட்ட, என்னைக்காவது ஒரு நாள் உன்னை கையும் களவுமா பிடிக்கிறேன்டி திருட்டு கழுத.
என் வாழ்க்கையில பாதி நேரத்தை நான் நோயாளிகளோட செலவழிக்கிறேன். அதை நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஆனா பாக்கி நேரத்துல சந்தேகங்கிற பெருவியாதி பிடிச்ச புருஷனோட வாழ வேண்டியிருக்கேன்னு நான் ரொம்ப வெக்கப்படுறேன். ஒரே ஒரு தடவை அக்னியை சுத்தி வந்த குத்தத்துக்காக தினம் தினம் என்ன தீ குளிக்க வைக்கிற உங்களோட இனிமே என்னால வாழ்க்கை நடத்த முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஏய், அத நீ என்னடி சொல்றது? நான் இல்ல சொல்லணும். போடி வெளியே.
இவங்க என் மனைவி.
வணக்கம்.
அவங்க
நர்ஸ் நந்தினி, அஸ்வினி நர்சிங் ஹோம்ல வேலை பார்க்கறேன்.
தெரியும், நீங்க இவருடைய முதல் மனைவி. உங்க போட்டோ பார்த்திருக்கேன் ஆல்பத்துல.
எத்தனை மாசம்? 7 மாசம் இருக்குமா?
ம்,
ஏன் மோட்டார் பைக்ல எல்லாம் போறீங்க? இந்த நேரத்துல ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா? ஆஸ் அ நர்ஸ் சொல்றேன்.
ரெண்டு கார் இருக்கு. ஒன்னு வெளியூர் போயிருக்கு, ஒன்னு சர்வீஸ்க்கு போயிருக்கு.
இந்தாங்க மாங்காய் ஊறுகாய்.
என்னது?
வாங்கிக்க.
Thank you.
Hello,
நான் டாக்டர் நாசர், யூராலஜிஸ்ட் பேசுறேன்.
வணக்கம், நான் நந்தினி.
உங்களை தாமா சந்திக்கணும். கொஞ்சம் எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு போக முடியுமா?
இங்க 4 மணிக்கு டியூட்டி முடிஞ்சிரும். 5 மணிக்கு வரலாமா டாக்டர்?
அவசியம் வரணும், ப்ளீஸ். Come in.
வணக்கம் டாக்டர், நான் தான் நந்தினி.
உட்காருங்க.
பரவாயில்ல.
Sit down. Sister, நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு ஐடியல் நர்ஸ்ன்னு. நான் உங்களை எதுக்காக இங்க கூப்பிட்டு வச்சிருக்கேன்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். வெல், இங்க ஒரு பேஷண்ட்டுக்கு கிட்னி ஃபெயிலியர். மாற்று சிறுநீரகம் பொறுத்துறதை தவிர வேற வழியே கிடையாது. நீங்க அந்த பேஷண்ட்டை பார்க்கணும்.
ஏன் டாக்டர், அவருக்கு ஏதாவது ஸ்பெஷல் நர்சிங் தேவைப்படுதா?
முதல்ல பேஷண்ட்டை பார்க்கலாம். திலீப்பினுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. உடனடியா மாற்று சிறுநீரகம் பொருத்தணும். அவருடைய உறவுக்காரவங்க சைட்ல யாருடைய ரத்த குரூப்பும் டிஷ்யூ அவருக்கு மேட்ச் ஆகல. சிறுநீரகம் தானமா கொடுக்க முடியுமான்னு உங்ககிட்ட கேட்க சொல்லி மிஸ்டர் திலீப் தான் சஜஸ்ட் பண்ணார்.
எல்லாரையும் விட்டுட்டு அவர் என்னையே சஜஸ்ட் பண்ணணும் டாக்டர்?
உங்க ரத்தமும் அவர் ரத்தமும் ஒரே குரூப்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆண்டவன் புண்ணியத்துல டிஷ்யூவும் மேட்ச் ஆயிட்டா நீங்க அவரை காப்பாற்ற முடியும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்னியை தானமா கொடுக்கறதுனால உங்களுக்கு எந்த தொந்தரவும் வரப்போறது இல்லை. இதெல்லாம் ஆஸ் அ நர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மருத்துவபூர்வமான பாசிபிலிட்டிய நான் சொல்லிட்டேன். உணர்ச்சி பூர்வமா இது சாத்தியமானு நீங்க தான் சொல்லணும். Emotional angle I leave it you. உங்க புருஷனை காப்பாத்த உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது.
அவரை நான் ஏன் டாக்டர் காப்பாத்தணும்?
வெல், இந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்ல முடியாதும்மா. டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சு போன கணவன் மனைவிக்கு இடையில நான் ஒரு போஸ்ட் ஆபீஸ், that's all. யோசனை பண்ணி ஒரு முடிவுக்கு வாங்க. இப்ப நீங்க போகலாம். Thank you sister.
இந்தியாவில் தீவிரவாதிகளின் நடவடிக்கைகளில் சில வெளிநாட்டு சக்திகளின் ஈடுபாடு இருப்பதாக நமது மத்திய உள்துறை செயலர் திரு ராம் டி பிரதான் கூறியிருக்கிறார்.
வாங்க வாங்க,
நேற்றிரவு பிரிட்டிஷ் தொலைக்காட்சியில்
திலீப்போட மனைவி.
உள்ள வாங்க, தெரியுமே,
ஒளிபரப்பப்பட்ட பேட்டி ஒன்றில் இவ்வாறு கூறிய அவர் அந்த வெளிநாட்டு சக்திகளின் பெயர் குறிப்பிட மறுத்துவிட்டார். சென்ற வாரம் வெள்ளி சனிக்கிழமைகளில் நமது நாட்டின் வட மாநிலங்களில் குறைந்தபட்சம் 85
உட்காருங்க. என்ன விஷயம் சொல்லுங்க.
திலீப் என்ற வாலிபருக்கு உடனடியாக சிறுநீரகம் தேவைப்படுகிறது. ரத்த வகை ஓ பாசிட்டிவ். சிறுநீரக தானம் செய்ய விரும்புவோர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 452736. மீண்டும் சொல்கிறோம், 452736.
டாக்டர், நான் நந்தினி பேசுறேன். உங்க பேஷண்ட் திலீப்புக்கு சிறுநீரக தானம் செய்யறதா நான் முடிவு பண்ணிட்டேன். டெஸ்டுக்கு நான் ரெடி.
அக்கா போட்டோ பத்திரிகையில வந்திருக்கு.
கிட்னியே தானமா கொடுத்துட்டாளாமா? இவ என்னடா பண்ணுவா அப்புறம்? இவளுக்கு எதுக்குடா அந்த வேண்டாத வேலையெல்லாம்? நம்ம ஏதாவது கேக்குறாளா பாத்தியா?
புரியாம பேசாதீங்கம்மா. கிட்னினா என்ன? இருதயம் மாதிரி ஒன்னே ஒண்ணுதான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நம்ம உடம்பு ரத்தத்துல இருந்து மூத்திரத்தை பிரிச்சு எடுக்கிற உறுப்பு தான் கிட்னி. மூத்திர காயின்னு பேரு. எல்லாருக்கும் அது ரெண்டு இருக்கு.
இதெல்லாம் நான் என்னத்த கண்டேன்?
ஒண்ணு இருந்தாலே போதும்மா, உயிர் வாழ முடியும். நந்தினி அக்கா உடம்புல இருந்து ஒரு கிட்னி ஆபரேஷன் பண்ணி எடுத்து செத்துக்கிட்டு இருக்கிற அத்தா உடம்புல பொருத்திருக்காங்க. அவர் பொழைச்சுக்கிட்டாரு.
அந்த அயோக்கியனை இவன் ஏன்டா காப்பாத்தணும்?
அதான் நந்தினி அக்கா. அதனாலதான் அக்கா செய்த தியாகத்தை பத்தி பத்திரிகையில வந்திருக்குது.
இப்ப இவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா?
ஒண்ணும் ஆகாதுமா. இது மாதிரி எத்தனையோ கேஸ். ஒரு கிட்னியை தானமா கொடுத்தவங்க எல்லாம் நல்லா சௌக்கியமா இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா நம்ம.
சரி, எதுக்கு அந்த மகமாய்க்கு மஞ்சள் துணியில ஒரு ரூபா முடிஞ்சு வைக்கிறேன்.
சரிம்மா.
நந்தினி சௌக்கியமா இருக்காளா?
சௌக்கியமா இருக்காங்க.
ஆஸ்பத்திரி விட்டு போயிட்டாளா?
இல்ல.
நான் அவளை பார்க்கணும் சித்ரா, உடனே பார்க்கணும்.
டாக்டர் கிட்ட கேட்டுட்டு ஏற்பாடு பண்றேன்.
விட்டு கொடுக்கறதுக்கு ஒரு லிமிட்டே கிடையாதா? இந்த நர்ஸ் சரிப்பட்டு வரமாட்டா. இந்த கல்யாணம் வேண்டாம்.
இல்லம்மா, அவ தியாகத்துக்கு பின்னால இருக்கிற மனிதாபிமானத்தை இப்பவும் நான் புரிஞ்சுக்கலன்னா நான் மனுஷனே இல்லை. இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்.
இந்த கல்யாணம் நடக்காது, நடக்கவும் கூடாது. ஏற்கனவே செகண்ட் ஹேண்ட், இதுல என்ன திமிரு வேற.
நீ நடத்துறா, நான் இருக்க அவன் பக்கம்.
நந்தினி, உன் பேரை சொல்றதுக்கு கூட எனக்கு அருகதை இல்லை. நீ செஞ்சிருக்கிற தியாகத்துக்கு நான் இந்த மாதிரி கிண்ணி தானத்துக்கு எவ்வளவு வேணாலும் பணம் தரலாம். நீ தப்பா நினைக்கலன்னா உனக்கு ஏதாவது பணம் கொடுக்க விரும்புறேன்.
அம்மா நந்தினி, எவ்வளவு பணம் வேணும்னாலும் நீ தயங்காம கேட்கலாம்.
பணமா வேண்டாம்னு நினைச்சா நான் வேற எந்த விதத்துல ஈடு செய்யணும்னு சொல்லு.
இல்ல, நான் பணமாவே வாங்கிக்கிறேன்.
இது என் கையெழுத்து போட்ட பிளாங்க் செக். நீ எழுதிக்க. எவ்வளவு வேணாலும் நீ எழுதிக்க.
சார் ஒரு நிமிஷம், இந்தாங்க.
என்னம்மா அது?
20,000 ரூபாய்க்கு செக். நான் உங்ககிட்ட வாங்கினேனே 20,000 ரூபாய் கடன், அதை திருப்பி கொடுக்குறேன். லேட் ஆனதுக்கு மன்னிக்கணும். இப்ப நம்ம கணக்கு நேர். நீங்க இதை வாங்கிக்கிட்டாதான் என் மனசு நிம்மதியா இருக்கும்.
இவ்வளவு பெரிய உதவி செஞ்ச உனக்கு
இல்லைங்க, நான் செஞ்சது பெரிய உதவியா நீங்க நினைச்சீங்கன்னா இந்த உதவியை நீங்க எனக்கு செய்யணும். தயவு செஞ்சு என்ன கடனாளியா இருக்க விடாதீங்க. வாங்கிக்கோங்க ப்ளீஸ்.